Welcome to P T N cinema. Thala Ajithkumar படங்களுடன் மோதிய பிரசாந்த் படங்கள் மொத்தம் பதினாறு முறை மோதியுள்ளன. எந்தெந்த படங்கள் வெற்றி தோல்வி என்று பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக பிரசாந்த் அவர்கள் நடித்த கிருஷ்ணா, அதே சமயத்தில் அஜித் அவர்கள் நடித்த மைனர் மாப்பிள்ளை இரு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் மோதுகிறது. இதில் பிரசாந்த் அவர்கள் நடித்த கிருஷ்ணா இந்த படத்தை இயக்கியவர் ராஜா கிருஷ்ணமூர்த்தி இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கஸ்தூரி பிரசாந்த் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது இந்த படம் கிருஷ்ணா. அதே சமயத்தில் அஜித்குமார் அவர்கள் நடித்த மைனர் மாப்பிள்ளை இந்த படத்தை V C Gautham இயக்கியுள்ளார். இந்த படத்தில் அஜித் ரஞ்சித் நடித்திருப்பார்கள். இந்த படம் சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. இந்த முதலில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் நடித்த கிருஷ்ணா படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் அவர்கள் நடித்த நேசம், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மன்னவா இரு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் மோதிக்கொள்கிறது. இதில் தல அஜித்குமார் அவர்கள் நடித்த நேசம் இந்த படத்தை கே சுபாஷ் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மகேஸ்வரி, அஜித் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்குகளில் சுமாரான ஒரு வரவேற்பை பெற்றிருந்தாலும் காமெடி ஒரு கலாட்டான ஒரு படம் நேசம். அதே சமயத்தில் மன்னவா இந்த படத்தை எல் எம் பாலாஜி இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சங்கவி, பிரசாந்த் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் படங்களோட இந்த படம் மன்னவா படம் தான் அதிகப்படி வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜீன்ஸு, தல அஜித்குமாருக்கு இரு படங்கள் காதல் மன்னன், அவள் வருவாளா இந்த மூன்று படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் ஒன்றாக திரையில். பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜீன்ஸு இந்த படத்தை இயக்கியவர் எ சங்கர் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான். மிக பிரம்மாண்டமான ஒரு படம். இந்த படத்தை ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருப்பார். இந்த படத்தில் பிரசாந்த், ஐஸ்வர்யா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் பாடல் காட்சிகள் பல நாடுகளில் ஏழு நாடுகளில் எடுக்கப்பட்ட ஒரு பாடல் காட்சி தான். இந்த படத்தில் வரும் பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததாக அமைந்தது. இந்த படம் நல்ல ஒரு கலெக்ஷன் ஏறியது. திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. அஜித் அவர்கள் நடித்த அவள் வருவாளா இந்த படத்தில் அஜித், சிம்ரன் போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை ராஜ்கோபால் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தை திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. பாடல்லாம் பக்காவாக பயங்கரமாக இருக்கும் அவள் வருவாள் படத்தில். அதே சமயத்தில் காதல் மன்னன் இந்த படத்தில் அஜித், மானு போன்றோர் நடித்திருப்பார். இந்த படத்தை சரண் இயக்கத்தில் வெளிவந்த படம். இந்த படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. பாடலாம் சூப்பர் டூப்பராக இருந்தது. இருந்தாலும் நமது பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜீன்ஸ் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அஜித் அவர்களுக்கும் பிரசாந்த் அவர்களுக்கும் கண்ணெதிரே தோன்றினார் இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் வெளிவந்தது. இதில் அஜித் அவர்கள் நடித்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் இதில் கார்த்திக் நடித்திருப்பார்கள். அஜித், தேவயானி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா விக்ரம் இயக்கத்தில் வெளிவந்த படம். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. நூற்றி எழுபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி கிட்ட கொடுத்த படமாக தான் அமைஞ்சது.
பிரசாந்த் அவர்கள் நடித்த கண்ணெதிரே தோன்றினாள் இந்த படத்தை இயக்கியவர் ரவிச்சந்திரன். இந்த படத்தில் பிரசாந்த், சிம்ரன் போன்றோர் நடிச்சிருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது, நல்ல கலெக்ஷன் அளிச்சு. இருந்தாலும் அஜித் அவர்கள் நடித்த உன்னிடத்தில் என்னை கொடுத்த படத்தை விட ஒருபடி முன்னேற்றம் இதுதான். அதனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா கண்ணெதிரே தோன்றினால் பிரசாந்த் படங்கள் தான் இந்த முறை வெற்றி பெற்றது பிரசாந்த் அவர்களுக்கு. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த தொடரும், அதே சமயத்தில் காதல் கவிதை பிரசாந்த் அவர்கள் நடித்த இந்த இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. இதில் அஜித் அவர்கள் நடித்த தொடரும் இந்த படத்தை இயக்கியவர் ரமேஷ் கண்ணா. இந்த படத்தில் அஜித், தேவயானி போன்றோர் ந-, நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு, அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, சுமாரான ஒரு கலெக்ஷன் தான். அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த காதல் கவிதை இந்த படத்தை அகத்தியன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த், ஈசா போன்றோர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது, சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அஜித் படத்தை விட இந்த படம் தான் வெற்றி பெற்றது. பிரசாந்த் அவர்களுக்கு இந்த முறை வெற்றி. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த வாலி, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த பூமகள் ஊர்வலம் இரண்டு படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இதில் அஜித் அவர்கள் நடித்த வாலி இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சூர்யா அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சிம்ரன், அஜித் நடித்திருப்பார்கள். இரு வேடத்தில் அஜித் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இந்த படம் அமைந்தது. பிரசாந்த் அவர்கள் நடித்த பூமகள் ஊர்வலம் இந்த படத்தை இயக்கியவர் ராசமதுரன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் நடிகர் பிரசாந்த், ரம்பா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் பாடல் காட்சிகள்லாம் பயங்கரமாக இருக்கும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது பூமகள் ஊர்வலம். இந்த முறை பார்த்தீங்கன்னா வாலி படத்தை விட பூமகள் ஊர்வலம் தான் பிரசாந்த் அவர்கள் தான் இந்த முறை வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜோடி அஜித் அவர்களுக்கு இரு படம் அமர்க்களம், நீ வருவாயென இரண்டு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜோடி இந்த படத்தை இயக்கியவர் பிரவீன்காந்த். இந்த படத்தில் பிரசாந்த், சிம்ரன் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் உள்ள பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கில் பயங்கரமாக ஒரு வரவேற்பு, நல்ல கலெக்ஷன் அள்ளியது சிம்ரன் பிரசாந்த் இணைந்து நடித்த ஜோடி. அதே சமயத்தில் அஜித் குமார் அவர்கள் நடித்த அமர்க்களம் இந்த படத்தை இயக்கியவர் சரண். இந்த படத்தில் அஜித், ஷாலினி போன்றோர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக அமர்க்களம் அமைந்தது. அதே சமயத்தில் அடுத்து நீ வருவாயென ராஜகுமாரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் தேவயானி, அஜித் போன்ற பார்த்திபன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படமும் திரையரங்கில் நல்ல வரவேற்பு இருந்தாலும் ஜோடி படம் தான் இந்த முறை அதிக கலெக்ஷனை பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த முகவரி, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த குட்லக் இந்த இரண்டு படங்களும் இரண்டாயிரம் வருடம் ஒன்றாக திரையில் மோ- அஜித் அவர்கள் நடித்த முகவரி இந்த படத்தை வி சி துரை அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ஜோதிகா, அஜித் போன்றோர் நடித்திருப்பார். நல்ல வரவேற்பை பெற்றது. பாடலாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாகத்தான் அமைந்தது. அதே பிரசாந்த் நடித்த குட்லக் இந்த படத்தை இயக்குவர் மனோஜ் பட்னார். இந்த படத்தில் பிரசாந்த், ரியாசன் போன்றோர் நடித்திருப்பார். திரையரங்கு நல்ல வரவேற்பு பெற்றது. பாடலெல்லாம் பயங்கரமாக பட்டி தொட்டியெல்லாம் பரவியது. இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார் முகவரி படத்தோட பிரசாந்த். அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த உன்னை கூடி என்னை தருவேன், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த அப்பு இரண்டு படங்களும் இரண்டாயிரம் வருடாக திரையில் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. அஜித் அவர்கள் நடித்த உன்னை கூடி என்னை தருவேன் இந்த படத்தை கவி காளிதாஸ் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சிம்ரன், அஜித் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக தான் அமைந்தது அஜித் அவர்களுக்கு. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த அப்பு இந்த படத்தை இயக்கியவர் வசந்த். இந்த படத்தில் தேவயானி பிரசாந்த் போன்றோர் நடித்திருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த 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 படத்தில் பாடலெல்லாம் திவா அமைச்சிருப்பார்கள். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. அஜித் அவர்கள் நடித்த உன்னை கூடி என்னை தருவேன் படத்தை விட அப்பு படம் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. பிரசாந்த் அவர்கள் அப்பு தான் வெற்றி. அஜித் அவர்கள் நடித்த தீனா, அதே சமயத்தில் பிரியாத வர வேண்டும் இரண்டு படங்களும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் திரையில் மோதிக்கொள்கிறது. அஜித் அவர்கள் நடித்த தீனா இந்த படத்தை இயக்கியவர் முருகதாஸ் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இந்த படம் அமைந்தது. அதே சமயத்தில் பிரியாத வர வேண்டும் இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ராஜகுமார் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பாடல்லாம் பட்டை கலப்பம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாகவும் அமைந்தது. பாடலுக்காண்டி இந்த படம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஒரு கதைக்குள்ள ஒரு படம். பிரியாத வர வேண்டும் பயங்கரமான ஒரு ஹிட் கொடுத்தது. இருந்தாலும் தல அஜித்குமார் அவர்கள் நடித்த தீனா படம் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த சிட்டிசன், அதே சமயத்தில் ஸ்டார் இரண்டு படங்களும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் திரையில் மோதுகிறது. அஜித் அவர்கள் நடித்த சிட்டிசன் இந்த படத்தை இயக்கியவர் சரவண சுப்பையா. இந்த படத்தில் மீனா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். நக்மா திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. நல்ல கலெக்ஷன் அளித்தது. சிட்டிசன் மாறு வேடத்தில் நடித்திருப்பார்கள். பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான இரு வேடத்தில் நடித்த அஜித் படம். அடுத்ததாக ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடித்த இந்த படத்தை பிரவீன்காந்த் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பாடலாம் சூப்பர் டூப்பர் கொடுத்தது. சிட்டிசனை விட ஸ்டார் படம் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த பூவெல்லாம் முன்வாசம், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த சாக்லேட் இரண்டு படங்களும் இரண்டாயிரத்தி ஒன்று வருடம் திரையில் மோதி. பூவெல்லாம் முன்வாசம் இந்த படத்தை எழில் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் அஜித் ஜோதிகா நடித்திருப்பார். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. பாடல்லாம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் அமைந்தது. அஜித் அவர்கள் பூவெல்லாம் முன்வாசம், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் படம் சாக்லேட் இந்த படத்தை வெங்கட் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பாடலாம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அஜித் படத்தை விட சாக்லேட் படம் தான் வெற்றி பெற்றது. இந்த முறை பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த ரெட், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மஜ்னு, இது இரண்டு படங்களும் இரண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம் திரையில் மோதுகிறது. அஜித் அவர்கள் நடித்த ரெட் சிங்கப்புலி இந்த படத்தை இயக்கியுள்ளார். பிரியா சைலா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக ரெட் படம் அமைந்தது. அஜித் அவர்களின் பாடலெல்லாம் பயங்கரமாக பட்டையை கலப்பும். அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மஜ்னு இந்த படத்தை ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ரிங் கண்ணா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாடல்லாம் பக்காவாக இருக்கும் மஜ்னு. அஜித் படத்தை விட ரெட் படத்தை விட மஜ்னு படம் தான் இந்த முறை வெற்றி பெற்றது பிரசாந்த் அவர்களுக்கு. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த வில்லன், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த விரும்புகிறேன் இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வெளிவருகிறது. அஜித் அவர்கள் நடித்த வில்லன் இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். இரு வேடத்தில் அஜித் நடித்திருப்பார்கள். பயங்கரமாக இருக்கும் வில்லன், பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக தல அஜித்குமார் அவர்களுக்கு அடைந்தது. கலெக்ஷன் பயங்கரமாக அள்ளியது. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த விரும்புகிறேன் இந்த படத்தை சுசிஸ் கணேஷ் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த் அவர்களும் ஸ்னேகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. பாடல்லாம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. நல்ல ஒரு கலெக்ஷன் அள்ளிய படமாக இருந்தது. இருந்தாலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் அவர்கள் நடித்த வில்லன் படம் தான் வெற்றி பெற்றது. தல அஜித் அவர்களுக்கு இந்த முறை வெற்றி. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் நடித்த ஆஞ்சநேயா, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த வின்னர் ரெண்டாயிரத்தி மூணாம் வருடம் ஒன்றாக மோதுகிறது. அஜித் அவர்கள் நடித்த ஆஞ்சநேயா இந்த படத்தை மகராஜா இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. ஓரளவு ஆவரேஜாக தான் ஓடிச்சு இந்த படம். அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த வின்னர் இந்த படத்தை இயக்கியவர் சுந்தர் சி. இந்த படத்தில் பிரசாந்த், ரேசன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஒரு காமெடி கலாட்டான படமாக அமைந்த ஒரு படம் தான் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நடித்த ஜி, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த லண்டன் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் திரையில் வெளியிடப்பட்டது. அதே சமயத்தில் அஜித் அவர்கள் நடித்த ஜி இந்த படத்தை இயக்கியவர் லிங்குசாமி. இந்த படத்தில் திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜாக தான் பெற்றது. ஜி படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்ற படமாக அமைந்தது. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த லண்டன் இந்த படத்தை சுந்தர் சி இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த், வடிவேல் போன்ற பலர் நடித்திருப்பார். ஒரு காமெடி கலாச்சார படமாக திகழ்ந்தது. இந்த மோதல்கள் பார்த்தீங்கன்னா அஜித் ஜியை விட லண்டன் படம் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் பிரசாந்த் அவர்களுக்கு இரு படம், அடைக்கலம், இன்னொன்று தகப்பசாமி. ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் இரண்டு படங்களும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. அஜித் அவர்கள் நடித்த ஆழ்வார் இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. அசின் அவர்கள் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை செல்வா அவர்கள் இயக்கியுள்ளார். திரையரங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் படம் அடைக்கலம் இந்த படம் அது அந்த அளவுக்கு ஒன்று ஓடலை. தியாகராஜன் போன்றோர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் சுமாரான ஒரு வரவேற்பு கோணேஸ் இயக்கத்தில். அதே சமயத்தில் தகப்பசாமி இந்த படத்தை இயக்கியவர் திருமுருகன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் ஒரு அளவுக்கு ஓடலை. இந்த முறை பார்த்தீங்கன்னா அஜித் நடித்த ஆழ்வார் தான் இந்த முறை வெற்றி பெற்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தல அஜித்குமார் அவர்களும் பிரசாந்த் படங்களும் மோதிய படங்களை பார்த்தோம். வெற்றி தோல்வி யார் என்று உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருப்போம், பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.